ஸோ தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொன்னால் டைம் ஆகிடும். அதனால் எமகாதகி டீம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ என்னோடய கெரியர் எப்படி பில்ட் ஆனாலும் எமகாதகி வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் டு the ஹார்ட்டான ஒரு ஃபில்ம். அண்ட் இந்த எமகாதகி அண்ட் இந்த டேரக்டர் கண்ணில் நான் படுறதுக்கு காரணமாக இருந்த என்னோட டீம் பிளாக் ஷிப். ஸோ அவங்களுக்கு எல்லா நாளும் என் நேரமும் நான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கிராட்டிடியூடோட இருப்பேன் என்றைக்குமே. So thanks to my team Black Sheep. And
இயக்குனர் பெப்பின் ஜார்ஜ் ஜெயசீலன் இயக்கத்தில் நைசத் மீடியா ஒர்க்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் எமகாதகி. இதுல ரூபா கொடியவூர், நரேந்திர பிரசாத், கீதா கைலாசம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. எமகாதகி படத்தினுடைய thanks giving meet press meet சமீபத்துல நடந்திருக்கு.
அழைக்கிறோம். அனைத்து உயிர்களும் அதிகம் நேசிப்பது தாய் தந்தையை. அப்பாவும் அம்மாவும் எப்போதும் நாம் நேசிக்கும் மூன்றெழுத்து கவிதை. அமரன் படத்தில் எப்போதும் நினைவு பதிவுகளாக வந்த அப்பாவாக வந்தவர் எமகாதகன் படத்தில் நடித்த ராஜு ராஜப்பன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
வணக்கம். உங்களுக்கெல்லாம் கோடி கோடி நன்றிகள். இந்த மூணு நாளாக நீங்கள் எழுதுகிற பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து எங்களை வந்து ஆடியோ பப்ளிக்கை வந்து தேட்டருக்கு வர வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் உங்களுக்கு திரும்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். இதில் அப்புறம் இதில் ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்து தென்பாண்டி சிங்கத்திலிருந்து தென்பாண்டி சிங்கம் ஒரு கலைஞரோட நாவலை அடிப்படையாக வச்ச சீரியல் வந்து நானும் நாசர் அண்ணன் தம்பியும் நடித்தோம். நானும் கருத்தாதப்பன் முடி வச்சு மீசை வச்சு. அது பிறகு பாரதியை நடிச்சிருக்கேன், பாரதியில் வாவிசு ஐயரை நடிச்சிருக்கேன், மகிழ்ச்சியை நான் நடிச்சிருக்கேன், அப்புறம் கனா காணும் காலங்களில் பிரின்ஸ்பாலாக நடிச்சிருக்கேன். அதனால் நான் வந்து சினிமாவுக்கு புதுசு கிடையாதுங்க உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். அடுத்து வந்து இந்த படம் ஷூட் பண்ணும்போது என்னோட எமோஷனை, அந்த கேரக்டரோட எமோஷனை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான மியூசிக்கை ப்ளே பண்ணிவிட்டு அந்த அந்த மியூசிக்கோட அந்த ஃபீலை வந்து கொண்டு வர வச்சார் நம்ம சுஜித் சார். ரொம்ப அற்புதமான விஷயம். நான் நான் இத்தனை படங்களில் பண்ணியிருந்தாலும் அதில் வந்து என்னென்னா இந்த அந்த சீனுக்கான ஃபீலை வந்து எப்படி மியூசிக்கை போட்டு எங்களை கேட்க அதோடு வந்து வசனம் பேச வைப்பார். It was a beautiful experience. ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதனால் சுஜித் சாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து பெப்பின் சார், அதாவது நாங்களும் வந்து பல டைரக்டரோட நான் ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த ஒர்க்கை எப்படி வாங்கணுங்கிறது வந்து not imposing any thing, but ஆனால் அதை வந்து புரிய வச்சு அது வழியே வந்து கேரக்டரை வந்து ரிவீல் பண்ண வச்ச மெத்தட் இருப்பாருங்க. நாங்களும் மெத்தட் ஆக்டிங் சொல்லி கொடுப்போம், அது இது எல்லாம் சொல்லி இது பண்ணிட்டு தான் இருப்போம். But the way his approach, எனக்கு என்ன ஒரு டைரக்டரோட ஒவ்வொரு டைரக்டருக்கு வந்து ஒரு டைமென்ஷன் இருக்குது, ஒவ்வொரு வே ஆஃப் கெட்டிங் the கேரக்டர்ஸுங்கிறது இருக்குது. அது மட்டும் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ அதனால தான் எங்களால் வந்து அந்த ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அந்த கேரக்டருக்குள்ளே எங்களால் போய் வாழ முடிஞ்சது. அதே மாதிரி என்னுடைய சக நடிகர்கள், சக டெக்னீஷியன்ஸ்கள் படத்தை பார்த்தப்பறம் நான் அசந்துட்டேன். என்னம்மா நம்ம நடிச்சிருக்கோம், முழு படத்தை போகும் எத்தனை பேர் how much effort they've they've put. நம்ம ஹீரோ ஹீரோயின் என்ன அந்த பொண்ணு வந்து டெட் பாடி தான் சொல்லியிருந்தா அது வந்து she she reveal she reveal ஒவ்வொரு ஷார்ட்லேயும் வந்து something is just she is communicating communicating communicating. It's a ஒரு ஒரு சைலண்ட் மேஜிக், இது சைலண்ட் மேஜிக். அதே மாதிரி தான் எல்லாரும் என்னுடைய அமரனில் என்னோட நடித்தா அவங்க தான் வந்து எனக்கு அம அமரனுக்கான ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதில் வந்து கேரக்டர் கிடைக்கிறதுக்காக கீதாம்மா அவங்க ரொம்ப பெரிய பாரம்பரியத்திலிருந்து வந்திருக்காங்க அவங்க. அதே மாதிரி அவங்க தி வே அதை ஷார்ட்டுக்கு இடையில வந்து we we will talk about the acting acting method, அதே மாதிரி தேட்டரை பற்றி பேசிகிட்டே இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கிரியேட்டிவான பாசிட்டிவான விஷயங்கள் போயிட்டே இருந்தது. அவங்க ஹரிதாவும் நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்துட்டு இருப்போம். அவர் வந்து இளைஞரோட சுற்றிட்டு இருப்பார். நம்ம பா சுபாஷ் இருக்கார அந்த படம் வேறு, நாங்கள்லாம் கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் வேறு மாதிரி உட்காந்துருப்போம். So it was a beautiful experience. அதனால் பட தயாரிப்பாளர் இவர் இருக்கார், ராகுல் இருக்கார். மார்னிங் நாங்கள் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். வந்து எங்களுக்கும் சொல்லிக் கொடுத்து he used to do exercise, physical exercise வந்து ஓப்பனாக பண்ணிகிட்டு இருப்போம். பண்ணி எங்கள் எங்கள் பாடியை வந்து அந்த கேரக்டருக்காக வந்து கொண்டு வரணுங்கிறத வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவரும் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார். அதனால் பல வகையான பரிமாணங்கள் இந்த படத்துக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து ரொம்ப அந்த மூன்று நாளாக வந்து எப்படி சப்போர்ட் பண்ணி கொண்டு வரீங்க பாருங்கள். நான் தமிழ் படம் இவ்வளோதான் நினைக்கும் போது நீங்கள் வந்து அந்த அதை வந்து இப்படி தூக்கி வச்சுருக்கீங்க. நீங்கள் அந்த படத்தை வந்து இப்படி தூக்கி வச்சுருக்கீங்க. இன்னும் வந்து உங்கள் ரைட்டிங்ஸில் வந்து அதை நல்ல லெவலுக்கு கொண்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மலையாள படத்தை பார்க்கும்போது அது மாதிரி இது மாதிரி படம் நம்மகிட்ட இல்லையே, இது மாதிரி படம் இல்லையேன்னு சொல்லி நாங்கள் ஏக்கம் எனக்குள்ளே இருக்கும். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கே ராஜா நாராயண கடை கடையங்கிற நாவலில் வந்து அதை வந்து அம்சன் குமார் வந்து பண்ணியிருப்பார் ஒருத்தின்னு சொல்லி. ஆள் வந்து ஹீரோவுக்கு அப்பா நான் பண்ணியிருப்பேன். அது மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது இது மாதிரி நல்ல படங்கள் வரலையேங்கிற ஒரு ஏக்கம் இருந்தது. அந்த ஏக்கத்தை தவிர்த்த இந்த படக்குழுவினருக்கும் அதை உயர்த்தி பிடித்த உங்களுக்கும் நான் கோடான கோடி நன்றி சொல்லி நான் விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
புதுமுகங்கள் தரும் நம்பிக்கை தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளர்களுக்கு புது தெம்பை உருவாக்கியுள்ளது. டெல்டா மாவட்ட மண்ணிலிருந்து அறிமுகமாகும் கதை நாயகன், யதார்த்த நடிப்பில் எல்லார் மனங்களிலும் நிறைந்த கதை நாயகன் நரேந்திர பிரசாத் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஓகே, Yamakaathaghi ரொம்ப ரொம்ப close to the heart. First first நான் படம் நடித்தது எமகாதகி. ரிலீஸ் ஆக முன்னாடி ஒன்று பாவ பிளாக் ஷிப்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. எமகாதகியில் அன்பு கேரக்டரில் அறிமுகமானது இன்னுமே எனக்கு ரொம்ப close to the heart. So அன்பு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொன்னால் டைம் ஆகிடும். அதனால் எமகாதகி டீம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ என்னோடய கெரியர் எப்படி பில்ட் ஆனாலும் எமகாதகி வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் டு the ஹார்ட்டான ஒரு ஃபில்ம். அண்ட் இந்த எமகாதகி அண்ட் இந்த டேரக்டர் கண்ணில் நான் படுறதுக்கு காரணமாக இருந்த என்னோடய டீம் பிளாக் ஷிப். ஸோ அவங்களுக்கு எல்லா நாளும் என் நேரமும் நான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கிராட்டிடியூடோடு இருப்பேன் என்றைக்குமே. So thanks to my team Black Sheep and my family and friends. நான் வந்துட்டு ஒரு இன்ஜினியரிங் படித்தேன். வழக்கமாக இன்ஜினியரிங் டு சினிமா தான் நானும். ஸோ அப்படி இருக்கிறப்ப எந்த கேள்வியும் கேட்காம சரி ஓகே ட்ரை பண்ணு அப்படின்னு அனுமதித்த என்னோடய ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அடுத்தடுத்து படங்கள் நல்ல படங்கள் நடித்து எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்குவேன்னு நினைக்கிறேன். Thank you so much sir.